அவனுடைய வாழ்க்கையிலே அவன் எடுத்த ஒரு முடிவு, சொல்லுங்க பார்க்கலாம், அவனுடைய வாழ்க்கையிலே எடுத்த ஒரு முடிவு, அவனுடைய வாழ்க்கையிலே அவன் எடுத்த ஒரு முடிவு தான் அவனை அவ்வளோ பெரிய தீமைக்குள்ளாக அவனை கொண்டு போய் விட்டுருச்சு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம இரண்டாவதாக நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையிலே எடுக்கிற ஒரு முடிவு உங்களை வளர்த்தவும் செய்யும், அதே நேரத்துல நீங்க எடுக்கிற முடிவு வந்து உங்களை அழிக்கவும் செய்யும். இந்த அம்னோனுடைய வாழ்க்கையிலே ஒரு பக்கத்துல முடிவு எடுக்கிறதுக்கு ஒருத்தர் தள்ளுறாங்க. அவனுடைய நண்பன் சொல்லுகிறான், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ தாராளமா அதை பண்ணு, உன் சகோதரியை வர சொல்லு, சமைச்சு கொடுக்க சொல்லு, அவளோட தப்பா நட, ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு ஒரு பக்கத்துல அவன் முடிவு எடுக்கிறதுக்காக தள்ளிட்டே இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல அவனுடைய சகோதரி என்ன பண்றா அப்படின்னா, சகோதரனே, நீ முடிவு எடுக்கிறதுக்கு நீ ரொம்ப வேகமா முடிவு எடுத்துறாத, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நீ அவசரப்படாத, ஒருவேளை அப்படி ஒருவேளை என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா என் தகப்பனார் இடத்துல அப்பாவிடத்துல கேளு, அவர் கண்டிப்பா மறுக்க மாட்டாரு, என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு, 10 நாள் ஒரு மாசம் வெயிட் பண்ணுப்பா, 2 மாசம் வெயிட் பண்ணுப்பா. ஆனா இந்த அம்னோன் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல இல்ல, நான் வந்து முடிவு எடுக்கிறதுக்கு நான் வெயிட் பண்ணவே மாட்டேன், நான் உடனே என்ன பண்ணிடுவேன், எனக்கு உடனே நான் முடிவு எடுத்துருவேன், எனக்கு இப்ப முடிவு எடுக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் சில முடிவு எடுக்கும் போது ஒரு பக்கத்துல முடிவு எடுக்கிறதுக்கு அப்படியே உந்தி தள்ளுவாங்க. நீ எடுத்துரு, இந்த தீர்மானத்தை எடுத்துரு, இந்த கடனை போய் வாங்கிரு, இந்த இடத்துல நல்ல வாய்ப்பு உனக்கு கிடைக்குது, இதை நழுவ விட்டுறாத, இதுதான் சரியான நேரம் அப்படின்னு ஒரு பக்கத்துல முடிவெடுக்கிறதுக்கு உங்களை தள்ளி கொண்டே இருப்பார்கள். ஆனா இன்னொரு பக்கத்துல இல்ல, பார்த்து கவனம், திடீர்னு ஆபத்தா முடிஞ்சிரும், அது வந்து நல்லா இருக்குமா இருக்காதா, நீ கொஞ்சம் கவனமா இரு, இப்ப அவசரப்படாத அப்படின்னு இன்னொரு பக்கத்துல சொல்லும். ஆனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஒரே ஒரு முடிவு உங்களை வாழ வைக்கவும் முடியும், உங்களை அழிக்கவும் முடியும். அதனால நீங்க ரொம்ப கவனமா எடுக்கக்கூடிய முடிவு எதுல எடுக்கணும் அப்படின்னா, நீங்க எடுக்கிற முடிவுல நீங்க கவனமா இல்லைன்னா நீங்க வாழ்க்கையில தோத்துருவீங்க. இன்னைக்கு நிறைய பேர் தோற்று போனதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வாழ்க்கையில எடுத்த முடிவு தப்பா போனதுனாலதான். அவங்க எடுத்த முடிவு சரியில்லை, அவங்க வாழ்க்கை சரியில்லை. அவங்க எடுத்த முடிவு தப்பா எடுத்துட்டாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய நஷ்டம் உண்டாயிருச்சு. இல்ல இல்ல இல்ல, இந்த சத்தத்தை எந்த வாலிப தம்பி கேட்டாலும் தங்கச்சி கேட்டாலும் கல்யாணமானவங்க கேட்டாலும் உங்களுடைய முடிவுல நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். வேலையை விட்டுட்டு ஓடி வர்றது பெரிய விஷயம் இல்ல, அடுத்து இன்னொரு வேலை கிடைக்கணும் இல்ல, அதை பார்க்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க அதை கவனிக்கணும். எது சிலர் பாத்தீங்கன்னா வேலை ஸ்தலத்துல ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்தாலே உடனே அவங்களுக்கு தாங்க முடியல, அவ்வளவுதான், ஐயோ என்ன திட்டிட்டாங்க, என்ன கேவலமா பேசிட்டான், என்ன குறைச்சு பேசிட்டான், நான் எப்படி இது பண்றது, நான் எப்படி கண்டினியூ பண்றது, நான்லாம் இருக்க மாட்டேன், நான்லாம் போயிருவேன், நான்லாம் அப்படி பண்ணிடுவேன். ஓ, பிரச்சனை இல்லப்பா, நீ அடுத்து இன்னொரு இடம் அதை விட மேலான ஒரு இடம் உனக்கு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனா நீ போய் என்ன பண்ணுவ, நீ போய் என்ன செய்வ?
என்ன பண்ண முடியும்? சும்மா இருக்கலாமா? இல்ல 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 இல்ல. எடுக்கிற முடிவுல ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னா கவனமா இருக்கணும். முடிவு எடுக்க தெரியாத சூழ்நிலையில ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய கையில கொடுத்துட்டு அமைதியா இருக்கிறது தான் உங்களுக்கு பெரிய பலன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இதுல என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு குழம்பி போயிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தாவீத மாதிரி கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது நான் கர்த்தருடைய கரத்திலே விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக. அவ்வளவுதான். எனக்கு முடிவெடுக்க தெரியல, உங்க கையில நான் கொடுக்குறேன் ஆண்டவரேன்னு கர்த்தர் கையில கொடுத்துட்டு அமைதியா இருங்க. நடக்கிறது கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தரை நடத்தி முடிக்க கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். அதனால ஆண்டவரே, நான் இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஜெபம் பண்றேன், என் வாழ்க்கையிலுடைய முடிவுல நான் சாகிற வரைக்கும் நான் என்னவா இருக்கணும்னா ஆண்டவரே உண்மையா இருக்கணும். நம்முடைய கண்ணுக்கு ஆசையாய் தோன்றுது, நம்முடைய சிந்தனைக்கு நல்லா தோன்றுகிறத பார்த்துட்டு உடனே ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ஒரு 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 காரியத்தை வந்து டிசைட் பண்ணிடக்கூடாது. ஒரு காரியத்தை நாலு பக்கமும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா யோசிக்கணும். சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுது, அவனுடைய வாழ்க்கையிலே அவன் எடுத்த முடிவு தான் அவனை கொண்டு போய் அவ்வளவு பெரிய பிரச்சனைக்குள்ளாக நிறுத்திருச்சு. இல்ல, நான் ஒரு பெண்ணை கண்டேன், அந்த பெண் எனக்கு பார்வைக்கு ரொம்ப இன்பமானவள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நான் அவளையே கொல்ல வேண்டும். அவங்க தாயும் தகப்பன்னு சொல்றாங்க, இன்னொன்னு பார்க்கலாம் அப்படின்றாங்க. இல்ல இல்ல இல்ல, அவளையே கொல்லணும், நான் வந்து முடிவு எடுத்துட்டேன், அவதான் எனக்கு வேணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேன். என் முடிவுல நான் மாற்றம் இல்லை, என் முடிவுல நான் மாற மாட்டேன், யார் சொன்னாலும் நான் மாற மாட்டேன். நான் எடுத்தது எடுத்ததுதான், நான் யோசிச்சது யோசிச்சதுதான். அது தப்பா இருந்தா கூட பரவாயில்ல, அது கஷ்டமா வந்தா கூட பரவாயில்ல. சிலர் இப்படி தங்களுடைய முடிவுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ரொம்ப வைராக்கியமா இருப்பாங்க. தப்பா வந்துருங்க, பரவாயில்லைங்க, தப்பா வந்தா நான் பாத்துக்கிறேங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து அப்படிப்பட்ட வீணான வைராக்கியம் நமக்குள்ள ஒரு நாளும் விதண்டாவாதம் என்ன பண்ணக்கூடாது. சத்தமா சொல்லுங்க, அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் ஒரு காலமும் துணை, ஒரு நாளும் துணை நிற்க மாட்டார், ஒரு நாளும் துணை நிற்க மாட்டார். அதுல வந்து ரொம்ப கவனமானவர்களா இருங்க. ஆமென் சொல்லுங்க. கைகளை எல்லாரும் உயர்த்தி ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் எடுக்கிற அந்த முடிவில், அந்த ஒரு முடிவு, அந்த அம்னோனுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்க்கையில கிடைச்ச ஒரு வாய்ப்பு அவன் மிஸ் பண்ணான். நம்பர் 2, ரெண்டாவது ஒரு முடிவுல அவன் சரியா இல்ல. அவனுடைய முடிவு, அந்த ஒரே முடிவு அவனை மரணம் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தினது. கைகளை உயர்த்தி, தகப்பனே எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எடுக்கக்கூடிய முடிவுல சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற முடிவுல, எங்களுக்கு ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிற முடிவுல, அப்பா கோபத்தின் மிகுதியினால் எடுக்கிற எல்லா முடிவிலையும் நாங்க ரொம்ப கவனமா இருக்கிறதற்கு சொல்லுங்கள், ஆண்டவரே எங்களுக்கு ஒரு இரக்கத்தை கர்த்தர் செய்தருளும்.
செய்தருளும். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, எங்களுக்கு அந்த கிருபை வேண்டும் என்று கேளுங்கள். தகப்பனே, எங்களுடைய முடிவிலே நாங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்டவரே, கவனமா இருக்கணும் ஆண்டவரே, கவனமா இருக்கணும். கைகளை அசைத்து ஒரு ஹalleluya சொல்லுங்கள். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் வந்து ஆபிரகாமுடைய மனைவி சாராய் அம்மா, இந்த சாராய் அம்மா எடுத்த ஒரே ஒரு முடிவு வேற யாருக்கும் ஆபத்தா முடியல. யாருக்கு ஆபத்தா முடிஞ்சிருச்சு? அவங்களுக்கே ஆபத்தா முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கே ஆபத்தா முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் குழந்தையை தருவேன் என்று ஏற்கனவே 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வாக்கு கொடுத்துட்டாரு. ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆபிரகாம் அமைதியா இருக்கிறாரு. ஆனா இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, காலம் தாண்டின உடனே அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க. என்னுடைய அடிமை பெண்ணோட சேரும் அந்த பிள்ளை, அவளால உங்களுக்கு வந்து வரட்டும், குழந்தை பாக்கியம் வரட்டும் அப்படின்னு சொல்லி. கடைசியில பாத்தீங்கன்னா நீங்க ஆச்சரியமா இருக்கும், எந்த வேலைக்காரியை தன்னுடைய கணவனாருக்கு மனைவியாய் கொடுத்தாலோ அந்த வேலைக்காரிய யாரு துரத்த வேண்டியதா இருந்துச்சு சொல்லுங்க? இத்தனைக்கும் ஆகார் ஒரு நல்ல வேலைக்காரி. கவனிங்க, ஒரு வேலை செய்யற ஒரு பெண்ணை தனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி தன்னுடைய கணவனாருக்கு மனைவியாய் கொடுப்பாளேயானால் அந்த ஆகார் எவ்வளவு நல்ல கேரக்டரா இருந்திருப்பாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு நல்ல கேரக்டரா இருந்திருப்பாங்க. ஐயோ, அவ்வளவு நல்ல கேரக்டரா இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பெண்ணு இப்போ வைக்க கூடாத இடத்துல வச்ச உடனே அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பெருமை வந்துருது. அத்தனை வருஷம் அவங்க ஆகாரோ சாராய் அம்மாவோட இருந்து அத்தனை வருஷம் பார்த்து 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 கடைசியில சாராய் அம்மா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஐயோ, இந்த பொண்ணு கண்டிப்பா தப்பு பண்ணாது, நல்ல பொண்ணு. ஆனா அவங்களே மாறினாங்க பாருங்க. அப்போ நம்ம வந்து கர்த்தருக்கு சித்தம் இல்லாத, ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத ஒரு முடிவை நம்ம வந்து அந்த மனுஷனை பார்த்து, அந்த மனுஷன் 100% நல்லவங்களா இருந்தாலும் நான் சொல்றேன், நீங்க எடுக்கிற முடிவும் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத சித்தம் இல்லாததா இருக்குமானால் அந்த மனுஷன் நல்லவனா இருந்தாலுமே கெட்டவனா மாறுறதற்கு 100% வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? கல்யாணத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சில பிள்ளைகள் வந்து ஐயோ அவ்வளவு தங்கம் தங்கமா இருப்பாங்க பாருங்களேன். அந்த பையன் வந்து அவ்வளவு தங்கம் தங்கமா இருப்பான். அப்போ சில நேரத்துல வந்து இந்த ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத முடிவு எடுக்கிற பிள்ளைங்க அந்த மனுஷனை பார்த்த உடனே முடிவெடுத்துருவாங்க. ஐயோ, இவன் இவ்வளவு தங்கமான பையனா இருக்கானே, இவ்வளவு தங்கமான பிள்ளையா இருக்காளே, இவ என் வாழ்க்கையில வந்துச்சுன்னா அவ்வளவுதான், நான் 20 வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன், 10 வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப பெஸ்ட், ரொம்ப சாட்சி. ஆனா ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம அந்த முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவ்வளவோ கோவப்படாத அந்த ஹஸ்பண்ட், நீ இவ்வளவு கோவப்படுவேன்னு எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தெரியாது. அந்த மனைவியை பார்த்து நீ இவ்வளவு வந்து மோசமானவன் எனக்கு ஒரு குடும்பம் இல்ல, எத்தனை குடும்பம் தெரியுமா? அப்போ ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் நீங்க எடுக்கிற முடிவு, ஆப்போசிட்ல இருக்கிற நபர் நல்லவர்களாவே இருந்தாலும் உங்களுக்கு என்னவங்களா மாறுவாங்க அப்படின்னா, சத்தமா சொல்லுங்க எல்லாருமே, ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீர்களா? திருச்சியில ஒரு திருச்சபையை வந்து ஒரு பாஸ்டருக்கு விரோதமாய் ஒரு ஊழியக்காரர் எழும்புறாரு. அப்ப அந்த ஊழியக்காரருக்கு சப்போர்ட்டிவா ஒரு 10 ஃபேமிலி எழும்புறாங்க. அந்த 10 ஃபேமிலியும் ரொம்ப நல்ல ஃபேமிலி. இவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க வெளியே வாங்க பாஸ்டர், உங்க கூட நாங்க வர்றோம், நாங்க உங்க கூட வந்து வெளியே வந்து ஒரு நல்ல சர்ச்சை ஆரம்பிச்சிருவோம், சாகிற வரைக்கும் நானும் எங்க பிள்ளைகளும் உங்களுக்கு சாட்சியா இருப்போம், எங்களுடைய தசம பாகத்தினால நாங்க உங்களை தாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சை விட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து சர்ச்சை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவருக்கு கடைசியில விரோதமா நின்னது யார் தெரியுமா? சொல்லுங்க. எந்த ஃபேமிலி அவர் அங்கிருந்து வெளியே கூட்டு வந்தாங்களோ அந்த 10 ஃபேமிலியும் அவருக்கு விரோதமானவர்களா எழும்பிட்டாங்க. சோ நம்முடைய முடிவு மனுஷனை நம்பி ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாது. கேட்கல, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நமக்கு நல்லவங்களா தான் தெரிவாங்க. நமக்கு நல்லவங்கன்றதுக்காக முடிவெடுத்துட கூடாது. அதுலயும் கூட நம்ம எப்படி இருக்கணும்னா ஜாக்கிரதையா இருக்கணும். ஹல்லேலூயா. எனக்கு இவன் தீமையே செய்த ஆள் கிடையாது, இது வரைக்கும் ஒரு தீமை கூட இவன் செஞ்சதே இல்லை, இல்ல இனி எங்க தீமை செய்ய போறான்னு நினைச்சிடக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியம் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் தீமை யார் செய்வான்னா அந்த மனுஷன் தாங்க செய்வான். உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எப்பா உங்க வாலிப பிள்ளையை உட்கார வச்சு சொல்லுங்க, உன் முடிவை மட்டும் நீ கவனமா இருப்பா, ரொம்ப கவனமா இரு. இந்த முடிவுல நீ வெட்கப்பட்டுறக்கூடாது, வெட்கப்பட்டுறக்கூடாது. நம்முடைய மூளை அல்ல, கர்த்தர் தான் ஞானத்திலே பெரிய தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே, எனக்கு சொல்லித்தாரும் ஆண்டவரே, எனக்கு படிப்பியும் ஆண்டவரே, எனக்கு போதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, நடக்க வேண்டிய வழி என்னவென்று எனக்கு நீர் கற்றுத்தாரும். உமக்கு பிரியமானதை நான் செய்ய எனக்கு போதித்தருளும். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே, சொல்லுங்க ஆண்டவரே, உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. ஆமென். ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, சொல்லுங்க ஆவியானவரே.
பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல். இப்ப எல்லாரும் சேர்ந்து ஆவியானவரே, ஓ பரிசுத்த ஆவியானவரே, சொல்லிக்கொண்டே ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. இப்ப சொல்லோ, உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. உங்க விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. கரங்களை உயர்த்தி ஆவியானவரே, ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னும் சிலர் வந்து என்ன நினைச்சிடறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு முடிவு எடுத்ததுக்கு பிறகு அது சரியா அமையலைன்னா மாத்திரலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து ஆண்டவரை காண்பித்து கொடுத்த யூதாஸ் காரியோத்து என்ன நினைச்ச ஆண்டவரை காட்டி கொடுத்தான்? என்ன நினைச்ச ஆண்டவரை காட்டி கொடுத்தான்? நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவன் இயேசுநாதரை காட்டி கொடுக்கும் போது இவங்க இவரை புடிச்சு அடிச்சு சிலுவையில அரைஞ்சு கொன்றுவாங்கன்னு காட்டி கொடுக்கல. அப்படி ஒருவேளை தெரிஞ்சிருந்தான்னா கண்டிப்பா அவன் என்ன பண்ண மாட்டான், அவன் காட்டி கொடுத்திருக்க மாட்டான். இவனுக்கு இந்த யூதாஸ் காரியத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, பண ஆசை அதிகமா இருக்குது. இப்போ நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்னுவாங்கல்ல. இப்போ ஏற்கனவே ஆண்டவரை வந்து நிறைய இடத்துல வந்து பிடிக்கணும்னு வகை பாக்குறாங்க, மேல இருந்து தள்ளி விடணும் பாக்குறாங்க. எல்லா இடத்துல இருந்தும் ஆண்டவர் அழகா என்ன பண்றாரு, தப்பிக்கிறாரு. அதான் ஆண்டவர் சொல்லும் போதே சொல்றாரு, நான் உங்க கூட தானே சுத்தி இருந்தேன், உங்க தெருவில் தானே நடந்தேன், அப்ப என்ன பிடிக்க வேண்டியதானே, இப்ப ஏன் நைட்டு கள்ளனை பிடிக்கிற மாதிரி என்ன பிடிக்க வந்திருக்கீங்க? அப்ப அந்த நாள் முடிகிறதுக்குள்ள அவர் மேல யாருமே கை வைக்க முடியல. இப்போ யூதாஸ் காரியோத்து என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை நம்ம காட்டி கொடுக்கறது மாதிரி காட்டி கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து நமக்கு என்ன பண்ணும், காசு வந்துடும். இப்ப இயேசுவை அவங்க புடிச்சிருவாங்க. புடிச்ச அடுத்த நிமிஷத்துல இயேசு என்ன பண்ணிடுவாரு, தப்பிச்சு அவ்வளவுதான், அவர் பாட்டு தப்பிச்சு வந்துருவாரு, நமக்கு காசும் ஆச்சு, இயேசு விடுதலையாயும் வந்துருவாரு அப்படின்னு ஒரு பிளான போட்டான். அவன் எடுத்த முடிவு, ஆனா அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அந்த முடிவு மாற்ற முடியாத முடிவாய் மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற நிறைய வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க இந்த தப்பை பண்றாங்க. அவசரப்பட்டு அவனுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு அவன் விருப்பப்படி என்ன பண்ணிடுறாங்கன்னா முடிவு எடுத்துறாங்க. ஆனா அந்த முடிவு எடுக்கும் போதே இது ஒருவேளை தப்பா இருந்துச்சுன்னா, இது ஒருவேளை சரியா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு யாரு கேட்டாலும் அவன் மனசுல என்ன நினைக்கிறான் அப்படின்னா, சரியா இருந்தா கண்டினியூ பண்ணிக்கலாம், தப்பா இருந்தா விட்டுறலாம். சரியா இருந்தா கண்டினியூ பண்ணிக்கலாம், தப்பா இருந்தா விட்டுக்கலாம். ஆனா நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்களால என்ன பண்ண முடியறது இல்லைன்னா, அவன் எடுத்த முடிவிற்கு இன்னொருத்தர் அதிகாரி கிடையாது, அவன் தான் அதிகாரி. நீங்க எடுக்கிற முடிவுக்கு யார் அதிகாரி சொல்லுங்க? நம்ம எடுக்கிற முடிவுக்கு யார் அதிகாரி? ஒண்ணு உங்க மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். சில முடிவுகளை நீங்கள் எடுத்து பாதி வழியிலே உங்களுக்கு பிடிக்காததுனால, உங்களுக்கு இஷ்டம் இல்லாததுனால அதை தூக்கி போடலான்னு நினைச்சா கூட, நீங்க எடுத்த முடிவின் நிமித்தமாய் அதை என்ன பண்ண முடியாதுன்னா நீங்க தூக்கி போட முடியாது, தூக்கி போட முடியாது. அது காலம் வரைக்கும் நம்மளை தொடர்ந்துரும். அதனாலதான் ஆண்டவர் நமக்கு வேதத்துல பல விசை எழுதி வைத்திருக்கிறாரு. நீ வந்து ஒரு காரியத்தை செய்யும் போது, நீ ஒரு காரியத்தை துவங்கும் போது நீ எப்படி இரு அப்படின்னு சொன்னா கவனமாய் முடிவெடு, கவனமாய் முடிவெடு. தாவீதும் அப்படிதான் நினைச்சாரு. தாவீதும் அப்படிதான் நினைச்சாரு. என்ன நினைச்சாருன்னா, பத்சேபாளை வந்து கல்யாணம் பண்ணும்போது அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவர் வந்து அந்த முடிவை எடுக்கும்போது வந்து அப்போ அது முடிவு எடுக்கலாம்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் கிங், நான் ராஜா, நான் எப்படி வேணாலும் அந்த முடிவை, சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, முடிவை நான் எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். அப்போ இவன் வந்து இப்போ ஒரு முடிவு எடுத்து ஒரு தப்ப பண்ணிட்டாரு. தப்ப பண்ண உடனே அது தப்புன்னு தெரிஞ்ச உடனே இதை மாத்துறதுக்காக ட்ரை பண்றாரு. என்ன ட்ரை பண்றாரு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கணவனார உரியாவை அங்க இருந்து வர சொல்றாரு. உரியாவை வர சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, எப்பா நீ உன் வீட்டுல போய், ஸ்டே பண்ணுப்பா. இது எதுக்காக சொல்றாரு நினைக்கிறீங்க, வீட்டுல போய் ஸ்டே பண்ணு அப்படின்னு? அவங்க வந்து மாசம் ஆயிட்டாங்க. அதற்கு காரணம் யாரு? தாவீது. இப்போ இவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, அந்த பாவத்திலிருந்து அந்த தப்புல இருந்து நம்ம மறைச்சுக்கிறதுக்காக இப்ப யாரை ஜாயின் பண்ணிடலாம்னு நினைக்கிறாரு? உரியாவை ஜாயின் பண்ணி விடலாம்னு நினைக்கிறாரு. உரியாவை நீ போய் உன் வீட்டுல ஸ்டே பண்ணுன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு? மாட்டேன்ட்ட, முடியாது, நான் போகல. அதுவும் அவன் முடியாதுன்னு விதண்டாவாதம் பிடிச்சிருந்தா பரவாயில்ல, எல்லாரும் யுத்த களத்துல இருக்கும்போது நான் எப்படிங்க என் மனைவிட்ட போய் சந்தோஷமா இருக்கிறது? அவர் போக மாட்டாருன்னு தெரிஞ்ச உடனே தாவீது அடுத்த ட்ரிக்ஸ் பண்றாரு. சரி, இவனுக்கு தண்ணியை வாங்கி ஊத்துனாதான் இவன் போவான்னு அடுத்த யோசனை. அதுவும் என்னாச்சு?
ஏற்கனவே ஒண்ணு ஃபெயிலியர், ரெண்டாவது ஒண்ணு ஃபெயிலியர் ஆச்சு, மூணாவது இப்ப என்ன நினைக்கிறார் அப்படின்னா, சரி இவன் நம்ம கதைக்கு ஒத்து வர மாட்டான் போல தெரியுது, பேசாம ஆளை முடிச்சிடலான்னு சொல்லி ஒரு லெட்டர்ல எழுதி கொடுத்து அனுப்புனாரு. யோவாப் சாதாரணமான ஆளா? வாங்கி பிரிச்சு பாக்குறாரு. ஓ ரைட்டு, தாவீதை விட யாரு ரொம்ப மோசமான ஆளு? யோவாப் ரொம்ப கிரிமினல் மைண்டு. ஏன் அப்படின்னா தன்னுடைய அப்சலோம் வந்து தன்னுடைய தகப்பனாருக்கும் அவனுக்கும் பெரிய சண்டை வந்து அம்னோனை கொன்னதுனால வெளியூர்ல இருக்கிற ஒருத்தனை ஆள் வச்சு நடிக்க வச்சு தாவீதுக்கு முன்னாடி செய்கை காமிச்சு ஒரு படத்தை காமிச்சு தாவீது உடனே இறக்கப்பட்டு சரிப்பா என் பையனை உள்ள கொண்டு வந்துருங்கன்னு சொல்ல வச்சு அந்த பையனை உள்ள கொண்டு வந்து அவன் மூலமா டாமினேட் பண்ண பார்க்கலாம்னு நினைச்ச ஆளு யாரு? கில்லாடிலையும் படா கில்லாடி யாரு? யோவாப். அவன் வந்து லெட்டரை படிச்சு போ ரைட்டு. அப்போ ராஜா அங்க என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு, கொன்னுட்டாரு. அவர் எடுத்த முடிவு எத்தனையோ பிரயாசப்பட்டதுக்கு அப்புறம் கூட அந்த தப்பான முடிவை எடுத்துட்டு அதை சரி செய்யலாம் சரி செய்யலாம்னு முயற்சி எடுத்தா கூட அவரால் என்ன பண்ணலன்னா அவர் வச்ச காலடியெல்லாம் தீமை தான் வந்துச்சே தவிர ஒரு முடிவை தப்பா எடுத்துட்டீங்களா? ஹலோ பிரதர் சிஸ்டர், நீங்க ஒரு முடிவை தப்பா எடுத்துட்டீங்களா? ஒரு முடிவை தப்பா எடுத்துட்டீங்கன்றதுக்காக அதை சரி செய்வதற்காக நீங்க திரும்ப தப்பு மேல தப்பு பண்ணாதீங்க. அதான் ஒரு பொய் சொல்லி மறைச்ச உடனே அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு 10 பொய், இந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்க ஒரு தப்பான முடிவு எடுத்தீங்களா, அந்த முடிவை கரெக்ட் பண்றதற்கு ஆண்டவரை தவிர வேற ஒருத்தராலும் முடியாது. அதனால நீங்க தப்பா எடுத்த முடிவுக்கு கர்த்தர் சமூகத்துல வந்து விழுந்துருங்க. ஆண்டவர் நீங்க தப்பா எடுத்த முடிவை கூட கர்த்தர் சரி செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். அவரா நீங்க தவறா எடுத்த முடிவை சரி செய்வதற்கு ஆண்டவரால மட்டும்தான் முடியுமே தவிர வேற உங்களால நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் என்ன பண்ண முடியாது. நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் இந்த மிஸ்டேக் தான் பண்றாங்க. ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டு அந்த முடிவை சரி செய்யறதற்கு திரும்ப திரும்ப என்ன முடிவு தான் எடுக்கிறாங்க. தவறான திரும்பவும் திரும்பவும் அதை சரி செய்யறதுக்கு, அதை சரி செய்யறதுக்கு. அதான் கடன் பிரச்சனையில விழுந்துட்டாங்க. இப்ப கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வரணும். கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணுங்க? கடன்ல விழுந்தது ஆண்டவருடைய துணையோட கடன் வாங்குறத நிப்பாட்டிட்டா அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம ஆட்களை செய்ய மாட்டாங்க. கடன், இந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன். அந்த கடனை வாங்குற வரைக்கும் அவங்க கடனாளியா தான் இருப்பாங்களே தவிர கடன்ல இருந்து அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா வெளியே வரவே முடியாது. சிலர் சொல்லுவாங்க, 10 இடத்துல கடன் வாங்கியிருக்கிறேன், 10 இடத்துல டார்ச்சர் அதிகமா இருக்குது, அதுல இனி 11வது இடத்துல போய் நான் கடன் வாங்கி அதுவும் பல்கா வாங்கி இந்த 10 பேருடைய வாயையும் அடைச்சிட்டு அங்க ஒருத்தருக்கு கட்ட போறேன் அப்படின்றாங்க. அந்த ஒருத்தருக்கு கட்ட போறேன். அந்த இவங்க 10 பேருக்கு 10 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு வைங்களேன். இவங்க 10 பேருக்கு 10 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. வாங்குற கடன் 10 லட்சமா இருந்தா பரவாயில்ல, ஆனா எவ்வளவு வாங்கணும்?
அப்படியே ஒரு 12 வாங்கிடுறது, ஒரு 2 எக்ஸ்ட்ரா. இந்த லோன் எடுக்கிறாங்க பாருங்களேன், வியாபாரத்துக்காக லோன் எடுக்கிறாங்க பாருங்க. அவங்க வியாபாரத்துக்கு செலவு பண்ற காசு 4 லட்சம் ரூபா தான். ஆனா அவங்க லோன் எடுக்கிறது எவ்வளவு எடுப்பாங்க? ஒரு 8 லட்சம் 9 லட்சம் எடுப்பாங்க. ஏன்? உங்களுக்கு தேவை என்னவோ அதை எடுக்க வேண்டியதுதானே. ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த வாய்ப்பு படி ஒரு 4 லட்சம் ரூபாய் எடுத்து பிசினஸ் ஆரம்பிச்சிருவோம், மற்ற 6 லட்சம் ரூபாவை கிறிஸ்துமஸுக்கு துணி எடுத்துடலாம், ஒரு வண்டி ஒன்று வாங்கிடுவோம், ஒரு செகண்ட்ஸ் கார் ஒன்று வாங்கிடுவோம். அப்போ இவங்களுடைய ஞானத்தை பாருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா 6 லட்சம் ரூபாய் கடன் ஆகிறோன்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை, அந்த எண்ணம் இல்லை. இந்த உலகத்துல ஞானமாய் வாழாவிட்டால் இந்த உலகத்திலே சமாதானமா வாழ முடியாது. ஆமேன்னு சொல்லுங்கள். ஒரு விசை முடிவெடுத்தால் அந்த முடிவை நமக்கு சரி செய்கிறதற்கு ஆண்டவரால மட்டும்தான் முடியுமே தவிர, நம்ம தப்பான முடிவை எடுத்து திரும்ப திரும்ப நம்மளால அதை கரெக்ட் பண்றதற்கு முடியவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஒரு பேப்பர்ல ஒரு பேனா எடுத்து ஒரு எழுத்தை எழுதிட்டோம். பென்சில்ல எழுதுனா அழிச்சிடலாம், ஆனா பெண்ணில் எழுதுனா அதை என்ன பண்ண முடியாது. ஆனா திரும்ப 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 அதை அழிச்சோம்னா பேப்பர் என்ன பண்ணிரும்? சிலர் ஞானமா ஒயிட்னர் வச்சு கொஞ்சம் மறைச்சிருவாங்க. ஆனா நமக்கு தெரியும் அதுல ஏற்கனவே தப்பா எழுதி என்ன பண்ணிருக்காங்க, அழிச்சிருங்க. ஆனா அதே நேரத்துல தப்பா எழுதின பேப்பரை ஆண்டவர் கையில கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் நமக்கு ஒரு புது பேப்பர் நம்ம கையில கொடுத்துருவாரு. அப்போ நம்ம தப்பா எழுதுனது என்ன பண்ணிடும்னா அதுல இருக்காது, மறைஞ்சிரும். இதை தேடாம ஆண்டவருடைய பிள்ளைகள் வேற எதுலையுமே கவனம் செலுத்திடாதீங்க. சோ ஒரு வாய்ப்பு, ஒரு முடிவு.